Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வந்தீர்.
எந்த ஊரு எந்த தேசம் இங்க இருந்து வந்தீர்?
ஊர்தான் என்ன பேர்தான் என்ன, ஊர்தான் என்ன பேர்தான் என்ன, உங்களோட வணக்கம் என்ன என்ன?
ஆமா, ஊதான் என்ன பேதான் என்ன, ஊதான் என்ன பேதான் என்ன, உங்களோட விவரம் என்ன?
அம்மா கன்னியர்களே, உங்களோட பேர் என்ன, ஊர் என்ன, விலாசம் என்ன, எந்த ஊரு, எந்த தேசம், எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க என்று அந்த காளியர்கள் இடத்தில் காவலாளி கேட்கின்றார்.
ஆ, ஆ, எங்க ஊர் நாகலோகம். சரி,
நம்ம காளியம்மா பூவாரியம்மா சும்மா இருப்பாளா?
ஆ, என்ன?
என்ன சொல்கின்றார்? அடே காவலாளி, எங்களை யாருன்னு கேட்ட, நாங்க யார் தெரியுமா?
ஆ, உங்களை தான் கேட்க, யாரும் தெரியும்.
பிறந்ததுதான் நாகலோகம், பிறந்ததுதான் நாகலோகம், வளர்ந்ததுதான் வனமதி, பெற்றாரே நாகவன், பேர் கொடுத்த நாகராஜன், காளியர்கள் எட்டு பேர்கள், காளியர்கள் எட்டு பேர்கள் மகிழங்களை முடிக்க வந்தோம்.
ஆதி ஆமா, ஆதி காளியர்கள் எட்டு பேரு, காளியர்கள் எட்டு பேரு, மகிழ்மலை முடிக்க வந்தோம்.
அடே காவலாளி, நாங்கள் காளியர்கள்.
ஏய், ஆமா, எதுக்கு
நாங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? உங்களுடைய மன்னன் மகுடாசுரனை கொல்வதற்கு வந்திருக்கோம்.
எங்க மண்ண மகிடாசுரனை கொல்ல வந்துட்டிய?
பிறகு எதுக்கு வந்திருக்கோம்?
போங்கம்மா, எங்க மன்னர் எப்பேற்பட்ட பலசாலி, எவ்வளவு வீரம் வாய்ந்து எவ்வளவு வரம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆஹ் அப்படியா?
ஆ
என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அவனை கொல்வதற்குத்தான் நாங்கள் அட்டகாளி பெண்கள் இந்த அவனியிலே அவதாரம் எடுத்தோம்.
ஆ, சரி,
கண்டிப்பாக மகுடன் தலையை அறுக்கத்தான் போறோம், நீ அதை பார்க்கத்தான் போற என்று மகுடையை கொல்வதற்கு கைச்சூலத்தை எடுத்தார்.
அப்படியா? அதையும் பார்ப்போம். சரி, எடுத்தால் ஆமா,
தாயான பூமாரியானவள் கைச்சூலத்தை கரகரவென்று சுழற்றி மகுடாசுரனை எப்படி இருக்கா?
சுழற்றி எப்படி?
அதாவது அவன் கல்லோடு மடிசாரயத்தை எறிந்துவிட்டு கனத்த போதையில அப்படி பஞ்சவர்ண மரத்தை அப்படியே படுத்து உறங்கிட்டு இருக்கான்.
ஆமா, சரி.
கிர்ரு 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 கொண்ட போல தூங்குறான்.
ஆனா மாட்டு மோல்ல சவுண்ட் அப்படித்தான் வரும்.
ஆஹ் எப்படி படுத்திருக்கான்?
ஆ, ஆமா, ஏன்னா கொத்தாச்சி படுக்க முடியாது, கொம்பு தட்டும், குப்புற படுக்க முடியாது, மூஞ்சி தட்டும்.
அப்படி மல்லாக்க படுத்திருக்கான். எதுக்கு மல்லாக்க படுத்திருக்கான்? ஒரு ஒரு சாச்சி படுத்தா கொம்பு தட்டும், முகர தட்டும்.
ஆ
அவன மாட்டு முகத்தினா இருக்கனால மல்லாக்க படுத்து புரட்ட போடுற மத்தியா.
ஆ, சரி,
ஒருத்தன் தூக்கத்துல இருக்கும் போது அவனுக்கு ஏதாவது ஒரு தப்போ தவறோ நம்ம செஞ்சோம்னா பெரிய தோஷம்.
ஆமா ஆமா, சரி
ஆகையினாலே மகுடாசன் கண் விழித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி வீர குலவை இடுகின்றாள் தாயார்.
என்று ஆ,
கொலவச்சத்த மகுடாசனுடைய காதுக்கு கேட்டு கண் விழித்து பார்க்கின்றான்.
ஆ, சரி,
அப்படி கண் விழித்து பார்த்து அப்படி எழுந்து நடந்து வரக்கூடிய வேளையிலே காளி கைச்சூலமான கரகர வந்து வருகின்றது, அக்கினியை கக்கிக் கொண்டு வருகின்றது.
வேலையில் ஆமா, சரி
நேர மகுடாசனுடைய வாழ்வுக்கு நேராக அப்படியே கிடந்தது.
சரி,
என்ன செய்யறா காளியம்மா முத்தாரம்மா?
ஆ என்ன என்ன செய்கின்றார்?
அப்படியே சூலாயத்தை அப்படி விழுகிறா.
ஆமா.
மகுடாசுரன் உடம்புல இருக்கக்கூடிய ரத்தமானது ஒரு குடம் நிறைய ரத்தம் முடி பூமியில குபு குபு குபுன்னு அப்படி ஆறா ஓடுது.
ஆ சரி.
அவன் என்ன வரம் வாங்கியிருக்கான்?
ஆ
என்னோட உதரமானது ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்தா சொட்டு ரத்தத்துக்கு ஓராயிரம் மகுடாசுரனை நான் அவதாரம் எடுக்கணும்.
விழுந்தால் ஆமா.
ஐயோ ஆறா ஓடுதே, எங்கு பார்த்தாலும் மகுடாசுரன் தலையா தெரியுது.
ஆ சரி.
பார்த்தா முத்தாரம்மை தேவியாரவள், அடியே தங்கச்சி பூமாரி, இந்த அத்தா பகவான் சிவபெருமான் நம்மளை ஏமாத்திட்டாருடி.
ஆஹா. ஆ என்ன என்ன அக்கா? அதானே
வெறுமனை அந்த இப்படி கப்பரையும் சூறாயத்தையும் கொடுத்து கொண்டுட்டு வர சொல்லிட்டாரு.
அதான் அவர் இதுல ரத்தத்தை எல்லாம் முடிச்சிட்டு வர சொன்னாரு, இதுல எங்க குடிக்க முடியும்?
இதுல எப்படி பிடிக்க முடியும்டி?
ஆ சரி.
ஆகையினாலே அந்த சிவபெருமானை நினைத்து நாம் மரம் இருக்க வேண்டும்.
ஆமா. ஆமா.
அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாசத்திலே அதாவது புகழ்பெரிய ஒன்பது நாளிலே நவராத்திரி நோன்பு இருக்க வேண்டும்.
சரி. ஆமா.
இப்ப நடக்கு பாத்தீங்களா நவராத்திரி நோன்பு? இந்த நவராத்திரி நோன்பு எதற்கு தெரியுமா?
நோம்பு.
அந்த மகடாசுரனை கொல்வதற்கு தான். இந்த மகடாசுரனை கொல்லக்கூடிய காட்சியை நேரா பார்க்கணும்னா எங்க போகணும்?
ஆஹா. ஆ
நேரா குலசேகரப்பட்டினத்துக்கு வியாழக்கிழமை வரக்கூடிய வியாழக்கிழமை நைட்டு அங்க போய் பார்த்தோம்னா மகுட சம்ஹாரத்தை அப்படி நேரா பார்க்கலாம்.
சரி. ஆ ஆமா.
ஆகையினாலே புரட்டாசி மாசத்திலே புகழ்பெரிய செவ்வாய்க்கிழமையில் அன்னையர்கள் அந்த காளிப்பெண்கள் எட்டு பேரும் அப்படியே தவம் இருக்கின்றார்கள்.
சரி. ஆமையா. கிழமையில் எட்டு பேர்களும் எப்படி
அவர்கள் எப்படி தவம் இருக்கின்றார்கள் தெரியுமா?
எப்படி?
ஒன்றாவது நாளை அவர் கொலுவிருந்தார். இரண்டாவது நாளை அம்மா பூமாரி கொலுவிருந்தார். மூன்றாவது நாளை முத்தாரம்மா கொலுவிருந்தார். நான்காவது நாளை நாகக்கன்னி கொலுவிருந்தார். ஐந்தாவது நாளை காங்காரக்காளி கொலுவிருந்தார். ஏழாவது நாளை ஈஸ்வரியா கொலுவிருந்தார். எட்டாவது நாளை அட்டகாளிய கொலுவிருந்தார். ஒன்பதாவது நாளை ஒன்பதாவது நாளை அன்னை துர்காதேவி கொலுவிருந்தார். ஒருவர் முன்னர் ஒருவராக எட்டோடு எட்டு நாள்களாக அட்டகாளி பெண்கள் எட்டு பேரோடு ஒன்பதாவது நாளிலே நவசக்தியான துர்க்கையும் கொலுவிருக்கின்றார்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
துர்க்கையும் சேர்ந்து, அதாவது ஒன்பது சக்தியும் சேர்ந்தது, ஒன்று சேர்ந்து நேராக ஈஸ்வரன் நாடி வந்திருந்தார்கள்.
சேர்ந்து ஆமா. ஆமா. சரி.
பார்த்தார் பகவான், இவர்களுக்கு ஆயுதங்களை கொடுக்க வேண்டும் என்று வாளாயுதம், சூலாயுதம், ஈட்டி, கத்தி என்று சொல்லக்கூடிய அங்குசம், பாசாங்கு, இப்படி பதினெட்டு வகையான ஆயுதங்களை கொடுத்திருந்தார்.
ஆஹா. ஆமா. ஆமா. சரி. ஆஹா. ஆமா.
அம்மா பத்திரகாளி, நீ இப்ப உடனடியா போய் அந்த மகுடாசுரனை வதம் முடித்துட்டு வா என்று வாழ்த்தி வரம் கொடுத்தார்.
என்ன என்ன சுவாமி? சரி. ஆமா.
அதாவது வல்லையத்தை கொடுத்தார்.
சரி.
போற்றி வரம் கொடுத்து பொன்முறமை கை கொடுத்தார் சிவபெருமான்.
ஆமையா.
வாங்கி கொண்டாள் முத்தாரம்மை தேவி.
சரி.
ஓடோடி வர்ற மகுடாசுரனை கொல்வதற்கு வாளாயுதத்தை கையில் எடுத்து எப்படி ஓடோடி வாரா தெரியுமா?
ஆஹா. ஆமா. எப்படி?
வாழாயுதம் கையில் எடுத்து வாராளே முத்தாரம்மா, மகிழங்களை அறுப்பதற்கு வாராளே இந்த நேரம் ஓடுவோமா ஒரு கொலவ
ஆயுதம் கையில் எடுத்து வாராளே முத்தாரம்மா, தலையர் வாராளே இந்த நேரம் போடுங்கம்மா ஒரு புடவை, பொன்னான மணிக்குடவை, மணிக்குடவை சத்தம் கேட்டு ராசி குமாரி முத்தாரம்மா முன்னடக்க, பூமாரி பின்னடக்க, பத்திரகாளி முன்னடக்க, மாரியம்மா பின்னடக்க,
ஒன்னான மணிக்கொலவ மணிக்கொலவ சத்தம் கேட்டு மகராசி பூமாரி முத்தாரம்மா முன்னெடுக்க, அம்மா பூமாரி முன்னெடுக்க, அவ பத்திரகாளி முன்னெடுக்க, மாரியம்மா முன்னெடுக்க, அக்கா தங்கை எட்டு பேரோ எட்டு பேரோ அவசரமா ஏறி வரா
எட்டு பேரும் எட்டு பேரும் அக்கா தங்கை எட்டு பேரும் அவசரமா ஏகி வாரா.
எட்டு பேரும் வாளாயுதம் கையில் எடுத்து ஓடோடி வருகின்றார்.
சரி.
நேராக மகுடாசுரனை பார்த்தார்.
ஆமா.
இதுதான் அவனை கொல்வதற்கு நல்ல நேரம்.
ஆமா.
இவனோ எப்படி வர வாங்கியிருக்கான்?
ஆ.
வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது, வெளியிலையும் சாகக்கூடாது.
ஆமா.
அப்ப எங்க வச்சு இவனை கொல்லலாம்?
ஆஹ் இரவிலையும் சாகக்கூடாது, பகல்லையும் சாகக்கூடாது.
அப்ப இரண்டுக்கும் நடுப்பொழுது என்ன பொழுது?
ஆஹ் இணையன் பொழுது.
அதுதான் இரணிய பொழுது என்று சொல்வார்கள்.
ஆமா.
அந்த இரணிய பொழுதிலே மகுடாசுரனை எப்படி உச்சி புடியாக பிடிக்கின்றார் என் தாயான பத்திரகாளியான உச்சி புடியாக பிடித்து என்ன செய்யறா தெரியுமா?
ஆமா. சரி. ஆமா. ஆ.
உடனே வாசல் படியிலே போட்டு விடுத்தார்.
சரி.
நடையடியில தான் அவனை வச்சு அடிக்கணும்.
ஆமா.
வாசல் படியில் வைத்து என்ன செய்யறா?
வைத்து ஆ.
வாழாயுதத்தை கையில் எடுத்து மகுடாசுரனுடைய எரும மாட்டு தலையை அப்படி அறுக்கின்றார்.
சரி.
எப்படி இருக்கா தெரியுமா?
ஆஹா. எப்படி?
மாட்டு தலையை அறுத்த போது அவனுக்கு யானை தலையை முளைத்திடுமா?
மாட்டு தலை அடுத்த போது யானை தலை முடித்திடுமா?
யானை தலையை அறுத்த போது அவனுக்கு குதிரை தலையை முளைத்திடுமா?
யானை தலை அடுத்த போது குதிரை தலை முடித்திடுமா?
குதிரை தலையை அறுத்த போது அவனுக்கு சிங்க தலையை முளைத்திடுமா?
குதிரை தலை அடுத்த போது சிங்க தலை முடித்திடுமா?
சிங்க தலை வந்த போது வந்த போது
வந்த போது வந்த போது
சீறி பாய்ந்தான் மகிடாசுரன்.
சிங்க தலை வந்த போது
வந்த போது
சீறி பாய்ந்தான் மகிடாசுரன்.
சினம் கொண்ட மகிடாசுரனுடைய வாளாயுதத்தை கையெடுத்தாய் தாயான முத்தாரம்மா.
ஆமா.
அவனுக்கோ தலை அறுக்க அறுக்க முளைத்தது.
ஆஹா.
ஒவ்வொரு தலையாக அறுத்தறுத்து தொலைல எரிஞ்சிட்டா கடைசியில சிங்கத்தலையானது வந்து முளைத்தது.
சரி. ஆமா.
சரி.
Hello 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 hello.
ஒரு பாட்டை படிப்போம், பக்தி பாட்டை படிப்போம். ஹலோ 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 ஐயாவோட விருப்பத்துக்கு இணங்க ஒரு அருமையான பாடல், ஒரு பக்தி பாட்டை படிச்சதுக்கு அப்புறம் தான். கற்பகமே உணவன்றி துணையாரம்மா, கற்பகமே உணவன்றி துணையாரம்மா, நின்னை கதியன போற்றும் கண்டாரம்மா, அம்மா கற்பகமே உணவன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திருமயவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திருமயவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவளே, கற்பகமே உணவன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிழையிலே, படை வடிவாய் திகழும் கோவிலிலே, சிலை வடிவாக உலகெழும் காப்பவளே. அம்மா அம்மா பூமாரியம்மா, சிலை வடிவாகந்து உலகெழும் காப்பவளே, சிலை வடிவாகந்து உலகெழும் காப்பவளே, செப்பவள மேகவண்ணன் மகிழுமயவனே, செப்பவள மேகவண்ணன் மகிழுமயவனே, கற்பகமே உனையன் துணையாரம்மா, நின்னை கதியன போற்றும் கண்டாரம்மா, அம்மா கற்பகமே உனையன் துணையாரம்மா, அம்மா அம்மா அம்மா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக. தாயாரும் பார்த்ததில்லை தங்கை முகம் அறிந்ததில்லை, தாயாரும் பார்த்ததில்லை தங்கை முகம் அறிந்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை ஒரு வாக்கு மறைந்ததில்லை. தாயாரும் பார்த்ததில்லை தங்கை முகம் அறிந்ததில்லை, தாலாட்டு கேட்டதில்லை ஒரு வாக்கு மறைந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தன்னாத வயதினிலே வாழ்த்துகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்றோ தம்பி உள்ளோம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்றோ தம்பி உள்ளோம், அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காதல் கொள்ளும், அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காதல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த தம்பி, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த தம்பி, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவுமில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக.
ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமடா, நாடுதான் மண்டபம் போல் நாங்கள் உந்தன் சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமடா, நாடுதான் மண்டபம் போல் நாங்கள் உந்தன் சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா. நூறாண்டு வாழ்க எங்கள் மாறாத சொந்தமடா. முத்துக்கு முத்தாக கொத்துக்கு கொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. முத்துக்கு முத்தாக கொத்துக்கு கொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. ரொம்ப நன்றி. வீட்டு கிளம்பிட்டியா? அவ்வளவுதானா?
உங்களுக்கு
கதையை கேட்டு போகணும்.
ஐயா அவர்களுடைய அன்பிற்கு இணங்க அண்ணன் முத்துக்குமார் அவர்கள், இவங்களை நிறைய மேடை நீங்க பார்த்திருப்பீங்க. நம்மளுடைய பக்கத்து ஊர் தான் குருவார்பட்டி. உங்களை பார்க்காத மேடை இருக்க முடியாது.
லாத்திலாம் தான்.
விளாத்திகுளம் தானே பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அண்ணனுக்கு ரசிகர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஆகையினாலே உங்களுடைய அன்பிற்கிணங்க ஒரு பாடலை பாடினார்கள். உங்களுடைய கரவோசைகளை எழுப்பி மீண்டும் ஒரு முறை அவர்களை உற்சாகப்படுத்துமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு கதைக்கு வருகின்றோம். இந்த விதமாக அன்னையர்கள் அந்த காளிப்பெண்கள் எட்டு பேரும் அந்த மகுடாசுரனை தலையை அறுத்தார்கள்.
ஆ, எட்டு பேர்களும் சரி.
மகுடனுக்கோ தலையை அறுக்க அறுக்க தலையானது வந்து முளைத்தது.
ஆஹா.
கடைசியில் அவனுக்கு என்ன தலை வந்து முளைத்தது?
ஆ, சிங்கத்தலை வந்து முளைத்தது.
அவனுக்கோ முதல்ல என்ன தலை இருந்தது?
ஆ, மாட்டுத்தலை.
எருமை தலை இருக்கும் போதே அப்படி கொம்பு மட்டும் எடுக்கலைவா.
ஆமா,
நமக்கு நிகர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது, நம்ம தான் பெரிய ரவுடி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான்.
கிடையவே கிடையாது. ஆ, சரி.
சினம் கொண்டாரின் தாயான காளியம்மா அவருடைய சிரத்தை அப்படியே அடக்கினாள்.
ஆமா. சரி.
இறுதியில் சிங்கத்தலையாக வந்து முளைத்தது.
ஆமா.
அப்படியே சிரம் கொண்டு சீறி பாய்ந்தாள் அல்லவா?
ஆமா.
பார்த்தால் மதுரகாளியானவள், அதாவது மகுடாசுரனை எப்படி உச்சிப்படியாக பிடித்து மடிமேலே போட்டு தனது பத்து விரலையும் மகுடாசுரனை மார்புக்கு நேராக பாய்ச்சினாள்.
ஆஹா. ஆ, பதித்து.
ஒவ்வொரு விரலா அப்படி உருவுறா.
ஆ, ஆ,
ஒவ்வொரு விரலாக அப்படி எடுத்து மகுடாசுரன் உடலில் இருக்கக்கூடிய திமிரான ரத்தத்தை எல்லாம் உரு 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 உரு.
ஆஹா.
மகிடன் உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் அனைத்துமே வற்றி போச்சு.
சரி.
அதாவது கெட்ட பின்புதான் புத்தி வரும்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா.
என்ன கெட்ட பின்பு?
ஆ, ரத்தமெல்லாம் கிட்ட விழுங்குதான்
அதாவது நாற்பது வயசுக்கு மேல அப்படியே ரத்தம் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும்.
குறைஞ்சிரும்ல.
அப்படிதானே? ரொம்பயா உண்மை. ஆமா, நம்மளும் சம்பாத்தியம் எல்லாம் பண்ணி இருக்கலாமே, நம்மளும் தண்ணி கிண்ணி அடிக்காம இருந்திருந்தா நம்ம நம்ம மனைவி மக்களுக்கு இப்படி நகை நட்டு எடுத்திருக்கலாமே.
ஆ. ஆ.
இப்ப இந்த தண்ணிக்கு தொங்குறாங்களே, ஆஹ் நம்மளும் வீடு வாசல் கட்டி இருக்கலாமேன்னு அப்ப நினைப்போம்.
இப்பதான் இப்பதான் யோசிக்காங்க.
அப்ப நினைச்சு ஒண்ணு புண்ணியம் கிடையாது, அது வீட்டுக்கு புண்ணியம் இல்லை, நாட்டுக்கு புண்ணியம் இல்லை. ஆகையினாலே இந்த மகடாசுரன் உடலில் இருக்கக்கூடிய திமிரான ரத்தம் எல்லாம் வத்தி போச்சு.
சரி.
தாயான பூமாரியுடைய காலை கட்டி சேர்ந்து பிடிச்சு அழுகிறான்.
ஆஹா.
அம்மா தாயே பூமாரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்று எப்படி அழுது புலம்புகின்றான் தெரியுமா?
பிரம்மாண்ட நாயகி எப்படி?
அறியாமல் செய்த பிழை ஆயிலையே முறுக்கவே, அறியாமல் செய்த பிழை ஆயிலையே முறுக்கவே, தெரியாமல் செய்த குற்றம் சிறியோர மன்னிக்கவும்
அதை ஆமா. ஆமாம்மா. என்று சொல்லி மகிஷாசுரன் ஏங்கி ஏங்கி தான் அழுதான். என்று சொல்லி மகிஷாசுரன் ஏங்கி ஏங்கி தான் அழுவான்.
உத்தமியே பக்தி உலகெல்லாம்
ஆமா.
உத்தமியே பக்தியே உலகெல்லாம் தங்கையே, உலகமதே உள்ள மட்டும் கால்வாட்டியிடமே என்று சொல்லி மகிழசுரன் ஏங்கி ஏங்கி தானழுதா.
ஆமாம்மா. என்று சொல்லி மகிஷாசுரன் ஏங்கி ஏங்கி தான் அழுவான். என்று சொல்லி மகிஷாசுரன் ஏங்கி ஏங்கி தான் அழுவான்.
அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, தாயே முத்தாரம்மா பூமாரி பத்ரகாளி, அம்மா ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரி, நான் அறியாமல் தவறு செய்து விட்டேன் தாயே, இந்த அடியேனை மன்னித்திருந்தாயே என்று தாயாரை தஞ்சம் புகுந்தான் அந்த மகுடாசுரன்.
பிரம்மாண்ட நாயகி. ஆ. ஆ. மாறி. ஆமா. ஆ. சரி.
பார்த்தால் ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரி.
மாறி.
அம்மா பூமாரி, அவனோ ஆடவன், நாமளும் யாரு?
ஆ. ஆமா. ஆ.
தெய்வ சக்திகளாக இருந்தாலும் பெண்கள் அல்லவா?
ஆ, பெண்கள். ஆமா.
அது மட்டும் இல்ல, தாயை என்று நம்மளை தஞ்சம் புகுந்து விட்டார்.
ஆ. ஆமா.
அப்புறம் என்ன செய்யலாம்?
அதனால அம்மான்னு வந்துட்டான்ல, அவனை ஆதரிக்கணும்.
ஆமா, ஆதரிக்கணும், அவனை அடைக்கலம் கொடுக்கணும்.
ஆமா.
இவனோ சிங்க முகத்தோடு சீறி பாய்ந்து வந்தபடியினாலே அவனுடைய சிரத்தை எல்லாம் நாம் அழித்து விட்டோம்.
சரி. சரி.
மீண்டும் இவனுக்கு என்ன செய்யணும்?
ஆ.
நாமோ ஏறி செல்வதற்கு நமக்கு வாகனம் இருக்கு, எல்லாத்தையும் வாகனம் இருக்கு.
வாகனம் இல்ல. ஆமா.
அண்ணன் கூட நேரா பைக்லயே வந்துட்டார் குருவாயூர்ல.
ஆமா. ஆ.
இப்படிதானே? சும்மா நடந்து போக முடியுமா? எங்கேயும் முடியல.
ஆகையினாலே இவரை சிங்கமுக தண்டியலாக சிம்ம வாகனமாக நாம் ஏற்றுக்கொள்வோம் என்று மகடாசுரனை சிங்க வாகனமாக மாற்றி என் தாயார முத்தாரம்மா காளியம்மா ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரி அட்டகாளியர்கள் எட்டு பேரும் மகடாசுரனை சிங்க வாகனமாக மாற்றினார்கள்.
ஆ சரி. ஆமா என்று சரி. மாறி சரி.
அவனை சினத்தை அழித்து அப்பதான் அம்மா நினைக்கிறா, என்ன நினைக்கிறா காந்தாரி?
அழித்து ஆ ஆ என்ன ஆ நம்மள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு.
அடியே அம்மா, அந்த பகவான் என்ன சொன்னாரு? எதுக்கு கல்யாணம் முடிக்கிறேன்னாரு?
மகிடனை வதம் முடித்து வந்தால் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாரு.
கல்யாணம் முடிச்சுக்கிடுவாரா?
ஆ, போய் கேட்டதானே, போய் கேட்போம்.
உனக்கு நம்பிக்கை இருக்கா அத்தா மேல? கேட்டுதான் பாப்போமே என்று மகடாசுரனை குத்தியிலும் கொலையிலுமாக தோள் மீது போட்டுக்கொண்டு மச்சரிசி மரம் கடந்து ஒளோடு வருகின்றார்.
ஆமா. சரி. ஆஹா.
எப்படி வருகின்றார் தெரியுமா?
எப்படி?
மச்சரிசி மனம் கடந்து
மனம் கடந்து.
மகிழ.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.